ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன், 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து சின்ன தாளிக்கிற கரண்டிலேயே ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம், எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே அதை அரைச்சிட்டு வரணும். இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம் 100 கிராமு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி, 300 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன் நாட்டுக்கோழி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, 2 பிரிஞ்சி இலை. இப்போ தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பட்டை கிராம்பு போட்டாச்சு. இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் போட்டிருக்கேன். இதில் நல்லா இப்போ பாருங்க வதங்கிருச்சு. இதில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த நாட்டுக்கோழியும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா தூளை வந்து போட்டுக்கலாம். இந்த மசாலா தூளும் இந்த 2 வரமிளகா மட்டும்தான் இந்த சூப்புக்கு காரம், வேறு எதுவுமே போடலை. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரையாக இப்படி வதக்கிட்டு பச்சை வாசனைலாம் எதுவுமே இருக்காது. இப்போ 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டுறலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால தான் இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 4 விசில் வரட்டும். இந்த சூப்பு வந்து சளி கிளி பிடிச்சா வச்சு குடித்தா நல்லாயிருக்கும். சும்மாவே குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அது லைட்டாக அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். அது பெப்பர் லாஸ்ட்டில் போட்டோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து ஒரு கிண்டு கிண்டிட்டு பரிமாற வேண்டியதுதான். இந்த சூப்பு அவ்வளோ மணமாக இருக்குது, வீடே கம கமன்னு வரும் இந்த சூப்பு வைக்கையில். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு குடிச்சு பாருங்கள். Bye friends.